மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னைக்கு 2 நாள் பயணமாக வருகை தந்திருக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டில் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். தற்போது அந்த ஆலோசனை நிறைவு பெற்றிருக்கும் நிலையில் குருமூர்த்தியின் வீட்டில் தற்போது உணவருந்தி வருகிறார். குருமூர்த்தியுடன் சுமார் 1 மணி நேரம் Amit Shah தனியாக ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். கூட்டணி விவகாரம், தமிழக பாஜகவிற்கான புதிய தலைவர் உள்ளிட்டவை குறித்து அங்கு ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆலோசனை நிறைவடைந்த நிலையில் தற்போது அவரது வீட்டில் மதிய உணவருந்தி வருகிறார் Amit Shah. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, விவரங்கள்.
சிவரஞ்சனி, மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah 1.5 மணி நேரத்திற்கு முன்பாக இங்க வந்து ஆலோசனையில் ஈடுபட்டார். சுமார் 1 மணி நேரம் ஆடிட்டர் குருமூர்த்தியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தனியாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கின்றனர். அதன் பிறகு ஆலோசனை முடித்துக் கொண்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோரிடமும் 10 நிமிட அளவில் ஒன்றாக இணைந்து பேசியிருக்கின்றனர். அதன் பிறகு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மதிய உணவு உட்கொண்டிருக்கின்றனர். சுமார் 1.5 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சந்திப்பும் ஆலோசனையும் தொடர்ந்து வருகிறது. முன்னதாக இன்று மாலை 4:20 மணி அளவில் இருந்து 5:20 மணி அளவில் 1 மணி நேரம் சந்திக்க திட்டமிட்டிருந்த நிலையில் இன்று காலை குமரி ஆனந்தன் மறைவிற்கு தமிழிசை சவுந்தரராஜன் இல்லத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்த Amit Shah அங்கிருந்து நேராக புறப்பட்டு மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லத்திற்கு வந்தார். சுமார் அதாவது 11:30 மணி அளவில் அவர் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லத்திற்கு வந்தார். தற்போது 1:20 மணி ஆகிறது. ஏறக்குறைய 1 மணி நேரம் 50 நிமிஷம் இங்கு அவர் இந்த இல்லத்தில் இருந்திருக்கிறார். 1 மணி நேரம் சுமார் தனியாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்த சந்திப்பு என்பது இவர் அதாவது இந்த வருகையின் காரணமாக இங்கு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இணை ஆணையர்கள் சக்கரவர்த்தி, விஜயகுமார் ஆகியோர் தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பகுதியை சுற்றிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளிலுமே 400-500 மீட்டருக்கு
தற்போது குருமூர்த்தி வீட்டிலிருந்து மத்திய அமைச்சர் Amit Shah கிளம்பி இருக்கிறார். அடுத்ததாக அவருடைய செய்தியாளர் சந்திப்பும் நடைபெற இருக்கிறது. முன்பாக அவரின் இன்றைய திட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தது. 12 மணி அளவில் அவர் செய்தியாளர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பின்பு 2லிருந்து 3 மணிக்குள்ளாக அவருடைய செய்தியாளர் சந்திப்பு நடைபெறக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. கூட்டணி விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆடிட்டர் குருமூர்த்தியின் வீட்டில் அவர் ஆலோசனை மேற்கொண்டிருந்தார். இந்த ஆலோசனையும் இன்று மாலை நடைபெறுவதாக இருந்த நிலையில் தற்போதே அந்த ஆலோசனை நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. ஆலோசனை நிறைவடைந்த நிலையில் குருமூர்த்தி வீட்டிலிருந்து அவர் கிளம்பி இருக்கிறார். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, தொடருங்கள்.
மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லத்திலிருந்து மத்திய உள்துறை Amit Shah சந்திப்பை முடித்துக் கொண்டு தற்போது கிளம்பியிருக்கிறார். அந்த காட்சிகளைத்தான் நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அவர் ITC ஹோட்டலில் செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைய அவருடைய திட்டமிடலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டன. இன்று மாலை சந்திப்பதாக இந்த குருமூர்த்தியுடன் இருந்த சந்திப்பு என்பது முன்னதாக மாற்றப்பட்டு சுமார் 1 மணி நேரம் 50 நிமிடம் இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. இதில் சுமார் 1 மணி நேரம் தனியாக இருவரும் சந்தித்து பேசியிருக்கின்றனர். அதாவது அமித்ஷாவுடன் அண்ணாமலை, அதே போல எல் முருகன் உள்ளிட்டோர் இருந்த நிலையில் இவர்கள், அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் Amit Shah இருவரும் தனியாக 1 மணி நேரம் பேசியிருக்கின்றனர். இந்த சந்திப்பு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மாநில அரசின் செயல்பாடுகள், அதே போல தமிழகத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலைக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து இதில் பேசப்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த சந்திப்பை முடித்துக் கொண்டு Amit Shah இங்கிருந்து கிளம்பியிருக்கிறார். அடுத்ததாக செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவரஞ்சித்,
மத்திய அமைச்சர் Amit Shah வின் திட்டத்தில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்கள், அதே போல இந்த ஆலோசனையை முன்கூட்டியே நடத்தியது உள்ளிட்டவற்றை பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக கூட்டணி முடிவு இன்றைய தினம் அறிவிக்கப்படாது, இன்னும் தாமதமாகும் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா தமிழரசி? 2 மணி நேரம் ஆடிட்டர் குருமூர்த்தியின் இல்லத்தில் சந்திப்பு நடைபெற்றது. கூட்டணி விவகாரம், தமிழக பாஜகவிற்கான புதிய தலைவர் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் வெளியானது. அது மட்டுமல்லாமல் குருமூர்த்தியுடன் சுமார் 1 மணி நேரம் Amit Shah தனியாக ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார். ஆலோசனை நிறைவடைந்த நிலையில் தற்போது அவரது வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். தமிழரசி, இந்த மாற்றங்கள் காரணமாக கூட்டணியின் இறுதி முடிவு இன்னும் தாமதமாகும் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
சிவரஞ்சினி, இந்த சந்திப்பில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்றால் அமித்ஷாவுடன் அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதே போல மத்திய இணையமைச்சர் எல்முருகன் உள்ளிட்டோரும் வந்திருந்தனர். ஆனால் அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லத்திற்கு வந்த அமித்ஷாவை ஆடிட்டர் வெளியே வந்து அவரை வரவேற்றார். அதன் பிறகு வரவேற்று உள்ளே அழைத்து சென்றார். உள்ளே சென்ற அனைவரும் இருக்க ஆடிட்டர் குருமூர்த்தியும் அமித்ஷாவும் தனியாக சென்று ஒரு மணி நேரம், சுமார் ஒரு மணி நேரம் தனியாக ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதாவது 11:30 மணி அளவில் அமித்ஷா இங்கு வந்திருந்த நிலையில் 11:30 மணியிலிருந்து 12:30 மணி வரை சுமார் ஒரு மணி நேரம் தனியாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கின்றனர். அதன் பிறகு அவர்கள் மீண்டும் அண்ணாமலை, அதே போல எல்முருகன் ஆகியோருடன் இணைந்து மீண்டும் ஒரு 10 நிமிடங்கள் ஒன்றாக சேர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதன் பிறகு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மதிய உணவை இங்கு உட்கொண்டனர். இந்த நிலையில் தற்போது இந்த சந்திப்பு என்பது சுமார் 1 மணி நேரம் 50 நிமிடம் நடந்தது. அதை முடித்துக் கொண்டு தற்போது அமித்ஷா புறப்பட்டிருக்கிறார். இருவரும் நேற்றைய தினம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னதாக மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய குருமூர்த்தி இல்லத்திற்கு வந்து சுமார் 1 மணி நேரம் தனியாக ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நிலையில் தற்போது இன்று அமித்ஷாவும் குருமூர்த்தியும் தனியாக ஆலோசனை மேற்கொண்டது என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் பல்வேறு விவகாரங்கள் தற்போது இந்த கூட்டணி பாஜக மற்றும் இந்த கூட்டணி என்பது இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த ஆலோசனை என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமித்ஷாவின் வருகை என்பது தற்போது இந்த கூட்டணியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது, அதாவது இறுதி செய்வதற்கான ஒரு பயணமாக இது இருக்கும் என்று கூறப்பட்டு வந்த நிலையில தற்போது இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. தனியாக ஆலோசனையும் மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது இங்கிருந்து அவர் புறப்பட்டு சென்றிருக்கிறார். ரஞ்சித்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழரசி.